அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாழைக்காய் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கணும். பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், வாழைக்காய்க்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நைஸாக நறுக்கி உடச்சி விட்டு எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்ச சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கலந்து விடலாம். துருவின வாழைக்காயை சேர்த்துடலாம். முதல்ல ஒரு கால் கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப உதிரியாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். தண்ணி எதுவும் இதில் சேர்க்கக்கூடாது. கலந்து எடுத்துட்டு சின்ன சின்ன வடையாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து காய விடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு வடையாக சேர்த்து ரெண்டு பக்கமும் செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். மிதமான தீயில வேக விடணும், இல்லைன்னா வெளியே செவந்துட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். இது நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு, எடுத்துடுறேன். இப்போ வாழைக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிட சுவையாக இருக்கும். டீ காப்பி கூடயே சேர்த்து சாப்பிடலாம். எல்லா வகை சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.